ஷாருக்கான் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஹைமா வேணும்னா அவர் நம்ம வீட்டுக்கு தான் வருவார், இல்லை ஃபோன் பண்ணி கேட்பாருன்னு. எல்லார் மேலேயும் கோவம், எல்லாரும் திட்டு வாங்குவாங்க, எல்லாரும் என்னையும் திட்டுவாங்க, என் கூட சண்டையெல்லாம் போடுவாங்க. உங்களுக்கு தெரியுமா நீங்கள் ஏன் அப்படி, ஏம்மா நீ இப்படி ப நீ இப்படி பண்ண, அதனால் நான் இதனால இதை பண்ணேன், அது எனக்கு தெரியாதுல்ல அப்படின்னுவே தவிர, இல்லை நான் எங்கேயாவது முடங்கி ஒரு ஒரு நல்ல வீடு, ரெண்டு காரு, ஒரு டிரைவர், இந்த மாதிரி தான் வாழ்ந்துருப்பேனோ. அன்னைக்கு வந்து நான் மலையாளம் ஷக்கீலான்ற ஒரு பேரோட நின்றுட்டுருப்பேன். அப்போ இத்தனை நாளாக நான் பிள்ளைங்கன்ற, நான் சோறு போடுறேன், நான் துணி வாங்கி கொடுக்குறேன், நான் அதை பண்ணுறேன், ஏன் எல்லாரும் வரல, நான் சண்டையை போட முடியும்? நம்ம பெற்றதே நமக்கு சொந்தம் இல்லை. அரசியலில் நிறைய செய்ய போகிறேன், எனக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு பவர் ஒன்று தேவைப்படுது. என்ன இவங்க அப்படின்னு இல்லை, இவங்க இதுலேருந்து வந்துருக்குறாங்க, இதை செய்கிறாங்க, அதுக்கு வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு அங்கீகாரம் தேவைப்படுது. அதுக்காக நான் அரசியல் செய்வேன்.
Movie World Media Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஷக்கீலா அம்மா சந்திச்சு தான் அவங்கள பத்தின சில விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ எப்போவுமே நம்ம வந்துட்டு எல்லார பற்றியும் வந்துட்டு இது சரி இது தவறு அப்படின்னு சொல்லுவோம். நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஆர்கியூ பண்ணியிருக்கோம். இது இது ஏன் இப்படி பண்ணாங்க, அது ஏன் இப்படி பண்ணாங்கன்னு எல்லாருமே வந்துட்டு ஒரு விஷயம் கேட்குறாங்க. ஷக்கீலா அம்மாவுக்கு என்ன தெரியும், அவங்க ஏன் எல்லார பற்றியுமே பேசுகிறாங்க, அவங்க ஏன் எல்லார பற்றியுமே வந்துட்டு இவங்க இப்படி தான் இவங்க இப்படி தான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க அப்படிங்கிற கேள்விகள் நம்ம கமெண்ட்ஸில் பார்க்குறோம். ஒவ்வொரு ஆ ம் ஒவ்வொரு கமெண்ட்ஸில் பார்க்குறோம்.
ஜட்ஜ்மெண்டலாக இருக்காங்க அப்படின்னுட்டு.
நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியும் போடுறாங்க, நிறைய பேர் திட்டுற மாதிரியும் போடுறாங்க. அதில் ஒன்று ரெண்டு வந்த கமெண்ட்ஸில் மனதை எங்களுக்கு மனதளவில் பாதித்த கமெண்ட்ஸை கேட்குறேன். ஷக்கீலா அம்மாவுக்கு என்ன தெரியும்?
Very true. என்னென்னா எனக்கு நிறைய விஷயம் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நான் எப்போ எதை பற்றி பேசினாலும் தெரிஞ்ச விஷயத்தை பற்றி மட்டும் பேசுவேன். தெரியலன்னா இல்லை எனக்கு அதை பற்றி ஐடியா இல்லை, ஒருவேளை இப்படி இருக்கலாம் அப்படின்னு ஒரு யூகத்தில் வேணால் அந்த விஷயத்த சொல்லுவேன். அதையும் இப்படி சொல்லி தான் சொல்லுவேன், இப்படி இருக்கலாம் அப்படின்னு வேணால் சொல்லுவேன். தவிர தெரியாமல் தெரியாமல் எப்படி பேசுறது, எனக்கு தெரியவே தெரியாது, அதை பற்றி எப்படி பேசுறது. தெரிஞ்ச விஷயம்ன்றது கண்டிப்பாக எனக்கு இது வரைக்கும் தெரியும், இதை நான் சொல்கிறேன், இதுக்கு மேலே நீங்கள் டெசிஷன் எடுங்க அப்படின்னு. ஸோ எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் பேசுகிறேனே தவிர, என்ன தெரியும் அப்படின்னா நிறைய தெரியும், நீங்கள் கேட்குறதுக்கு தான் நான் பதில் சொல்ல முடியும். எனக்கு என்னென்ன தெரியும்னு நான் சொன்னால் ஒரு நாளெல்லாம் ஆகும்ல.
ஸோ இன்னொரு கேள்வியும் கேட் இன்னொரு கமெண்ட்ஸுமே நாங்கள் பார்த்தோமா, யாரை பற்றினாலும் வந்துட்டு அவங்கள என்ன பர்ச எனக்கு பர்சனலாக தெரியும், எனக்கு அவங்கள பர்சனலாக தெரியும், நீங்கள் பார்க்குறது வேற, நான் பார்த்துருக்க ரூபம் வேற அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அவ அப்படி என்ன பர்சனலாக தெரியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே கேட்குறாங்க. ஆமாம், இவங்களுக்கு எல்லாத்தையுமே பர்சனலாக தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை, என்னன்னா நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். ஸோ அவங்கெல்லாம் எதை மீன் பண்ணுறாங்கன்னு தெரியும்.
உண்மையிலேயே வந்து பர்சனலாக தெரியும்னா, நான் இன்னைக்கு நீங்கள் பார்க்குற அந்த ஸ்டார்டம்ல இருக்க ஸ்டார்ஸை வந்து முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி எப்படி இருந்திருப்பாங்க? எல்லாம் எங்களோட நாங்கெல்லாம் ஒன்றா பழகுனவங்க தான். ஷேர் பண்ணி ஒரு சாட் மசா ஒரு சாட் ஐட்டம் போய் சாப்பிட்டவங்க தான் நாங்கெல்லாம். அதை வச்சு தான் நான் சொல்கிறேனே தவிர, யாரு கேட்டாலும் பர்சனல் ரஜினி சாரை பர்சனலாக தெரியும் நான் என்னைக்காவது சொல்லியிருக்கிறேன்? இல்லை கமல் அண்ணாவை எனக்கு ஒரு பர்சனலாக எனக்கு அவர் வீட்டுக்கு போவேன், எனக்கு அவங்க சாப்பாடு அவங்க வீட்டில் சாப்பிடுன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கிறேன்னா? எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் சொல்கிறேன். நான் அஜித் அண்ணாவை சொல்லுவேன், சூர்யாவை சொல்லுவேன். நாங்கள் ஒரே கிளாஸில் டான்ஸ் ஆடினவங்க. கலாக்கா கிளாஸில் நாங்கள் எத்தனை ஆர்டிஸ்ட்டுங்க நாங்கள்லாம் ஒன்றா இருந்திருக்கோம். அந்த மாதிரி அப்படி தான் எனக்கு எனக்கு இவங்களை தெரியும் இவங்களை தெரியும்னு சொல்கிறேனே தவிர, ரொம்ப க்ளோஸாக அதில் யார் இருந்தாலும் அதை சொல்லியிருக்கேனே தவிர, நான் தேவையில்லாமல் ஷாருக் கான் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஹைமா வேணும்னா அவர் நம்ம வீட்டுக்கு தான் வருவார், இல்லை ஃபோன் பண்ணி கேட்பாருன்னு என்னைக்குமா சொல்லியிருக்கிறேன் நான்? அப்படி இல்லைல்ல.
ஸோ இந்த மாதிரியான கமெண்ட்ஸுமே வந்திருக்கு. நான் நல்லா சமைப்பேன், நீங்க நல்லா சமைப்பீங்கன்னு சொல்லவே வேணாம். குக் வித் கோமாளி ஷோல வந்துட்டு உங்களோட சமையல் திறமை எப்படி இருக்கும், நீங்க எப்படி சமைப்பீங்க அப்படிங்கிறத, என்னதான் வந்துட்டு உங்களோட உங்களோட திறமை நடிப்புல இருந்தாலும் சமையலும் எப்படி அப்படிங்கிறத நீங்க அந்த விஷயத்துல காமிச்சிட்டீங்க. சமையல் அப்படிங்கிற விஷயம், சமைக்கணும் எல்லாருக்கும், யாருக்கிட்டனாலும் போய் சொல்ற ஒரு வார்த்தை, வாங்க வீட்டுக்கு வாங்க, நான் சமைச்சு தரேன், நான் உனக்கு சமைச்சு தரேன், என்னால அது அது உனக்கு மனசார பண்றேன் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தை அப்படிங்கிற ஒரு மனசு எங்க யாருக்கிட்ட இருந்து வந்தது?
இல்லை, அது எப்படின்னா, என்னை நீ எந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாலும், எந்த ஹோட்டல் கூட்டிகிட்டு போனாலும் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை. நான் நினைக்கிறேன் எல்லாருக்குமே வந்து அவங்க அம்மா சமையல் தான் பெஸ்ட். நம்ம அதை தான் முத முதல்ல சாப்பிட்ருக்கோம். ஸோ எனக்கு எங்கள் அம்மா சமையல் தான் எனக்கு பெஸ்ட்டாக தோணுச்சு. ஸோ நான் வந்து அம்மா இறந்ததுக்கு அப்புறமா இது இவங்க எப்படி பண்ணியிருப்பாங்க, எனக்கு எதுவுமே பிடிக்காம போயிடுச்சு. என்னால் எதுவுமே சாப்பிட முடியல. என்ன இது, அப்போ அம்மா இது எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு ஒவ்வொரு குழம்பையும் நான் ஒரு ஐம்பது வாட்டியாவது செஞ்சு செஞ்சு இதில் இதை ஆட் பண்ணி அதை ஆட் பண்ணி நான் கற்றுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக எங்கள் அம்மா டச் எனக்கு. இப்போ நான் என்ன பண்ணாலும் கண்ணை மூடிட்டு போட முடியும் என்னால் மசாலா. இது எனக்கு பிடிச்ச டேஸ்ட்டு, எனக்கு பிடிச்ச டேஸ்ட் தான் எனக்கு இருக்கிறதுலே பெஸ்ட்டு. ஸோ அந்த நம்பிக்கை தான் எனக்கு. நான் வந்து நீங்கள் நான் நிறைய நான் மேக்ஸிமம் வடகறி தவிர சோம்பு எதுலேயுமே யூஸ் பண்ண மாட்டேன். இது எங்கள் அம்மா சமையல். ஸோ இந்த மாதிரி இப்படி தெரிஞ்சு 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 எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் வந்து வாங்க நான் சமைச்சு கொடுக்குறேன். அப் இல்லை முதல்ல வாங்க சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுறது நம்ம கலாச்சாரம், அது ஒரு மரியாதை. ஃபஸ்ட்டு எனக்கு அது இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கப்புறம் நானே சமைச்சு கொடுக்குறேன்றது வந்து எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு சிக்கன் பிடிக்கும், இல்லை மட்டன் பிடிக்கும், அப்படி உங்களுக்கு காரம் எப்படி வேணும், இதெல்லாம் கேட்டு பண்ணி அன்பாக சாப்பாடு பரிமாறுறதுன்றது நம்ம வீட்டில் எங்கள் அப்பா அம்மா எல்லாம் அப்படிதான். அப்படியே எனக்கு அது பழகிடுச்சு.
ஷக்கீலா அப்படின்னு தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். எந்த நேரம் ஷக்கீலா அம்மா வீட்டுக்கு போனாலும் சாப்பாடு கிடைக்கும். ஒரு நிமிஷத்துல முடியலைனாலும் எழுந்து போய் செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேர் வராங்க. தெரிஞ்சு நீங்க நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, தெரிஞ்சு தெரியாத நிறைய பேர் உங்க வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டு போறாங்க. யாரா இருந்தாலும் சாப்பிட இப்ப நாங்க கூட பார்த்திருக்கோம், வாங்க சாப்பிட, எங்கேயோ நிப்போம் ரோட்ல, வாங்க சாப்பிட அப்படின்னு தான் கூப்பிட்டுருக்கீங்கம்மா. ஸோ தனி தனிமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஒரு ஸ்டேஜ்ல வந்துட்டு தனியா இருக்கிறது தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நேரங்கள்ல நீங்க என்ன பண்ணுவீங்க வீட்டுல?
நான் தனியாகவே இருக்க மாட்டேன்.
அதான்
எனக்கு யாராவது ஒருத்தராவது இருக்கணும் கூடயே.
கூட இருக்கணும்.
இந்த சென்ஸ் அவங்க இன்னொரு ரூமில் இருந்தாலும் பரவாயில்ல, தனியாக இன்னொரு ரூமில் யாராவது ஒருத்தவங்க இருக்கணும். தனியாக என்ன நான் என்ன செய்வேன்? எதுவுமே செய்ய மாட்டேன். கேம் விளையாடினே இருப்பேன்.
ம்.
அப்புறமா நிறைய காமிக்ஸ் படிச்சுட்டு இருப்பேன். நாவல்ஸ் படிக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப போரு. ஏன்னா நாவல்ஸ் வந்து நான் அடுத்த சீன் என்னன்றது எனக்கே தெரிஞ்சிடும். அது யார் எழுதுனாலும் தெரிஞ்சிடும் எனக்கு. அது அதனால யார் எழுதுனாலும் ஷெர்லாக் ஹோம்ஸ் எல்லாம் படித்தா எனக்கு தெரியாது. அதனால என்சைக்ளோபீடியா நிறையா படிப்பேன். கேம்ஸ் ரொம்ப விளையாடுவேன். மற்றபடி ஒரு ஆளுக்காகலாம் போய் சமைக்க மாட்டேன். அதுவே யாராவது வராங்க, கெஸ்ட் வராங்கன்னா போய் சமைப்பேன்.
ம்.
மற்றபடி எதுவுமே செய்ய மாட்டேன். டிவி கூட பார்க்க மாட்டேன். டிவியில் சேனல் மாற்ற கூட எனக்கு சோம்பேறித்தனம். அப்போ நான் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்பேன்னு நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்துக்கோங்க.
இல்ல நாங்களே பார்த்துருக்கோம். எப்ப பார்த்தாலும் ஒரு நாலஞ்சு பேர் உங்களோட இருந்துட்டே இருக்கிறாங்கம்மா.
ம்
ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு யாராவது ஒரு ஒரு நாளைக்குனாலும் யார் மேலேயாவது கோவம் வந்துரும். என்ன இப்படி கோ இப்படி பண்ண எல்லார் மேலேயும் கோ ஆ.
எல்லார் மேலேயும் எனக்கு கோ எல்லார் மேலேயும் கோவம் வரும்.
ம்.
எல்லார் மேலேயும் கோவம் வரும். எல்லாரும் திட்டு வாங்குவாங்க, எல்லாரும் என்னையும் திட்டுவாங்க. என் கூட சண்டையெல்லாம் போடுவாங்க. உங்களுக்கு தெரியுமா நீங்கள் ஏன் அப்படி ஏம்மா நீ இப்படி ப நீ இப்படி பண்ண, அதனால் நான் இதனால இதை பண்ணேன், அது எனக்கு தெரியாதுல்ல அப்படின்னுவே தவிர கோவம் வரும்ல எல்லாருக்குமே. சம்டைம்ஸ் வந்து இந்த மீ டைம்னு சொல்லுவாங்களே, அது அது எனக்கும் இப்போல்லாம் தேவைப்படுது. எப்பவுமே ஆளுங்க வேணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பேன். சம்டைம்ஸ் எனக்கு யாருமே வேண்டாம், நான் தனியாக இருக்கணும்னு நினைப்பேன். அப்போது அந்த அப்போவும் ஒருத்தர் யாராவது ஏதோ ஒரு ரூம் உள்ள, ஒரு கிச்சன் உள்ளேயோ ஒரு பாத்ரூம் உள்ளேயாவது ஒருத்தவங்க இருக்கணும்.
ம்.
ஜஸ்ட் ஏன்னா அந்த மாதிரி தனியாக இருந்து பழக்கம் இல்லைன்னு. அப்போ நான் யார்கிட்டையுமே பேச மாட்டேன். ஃபோன்ஸ் கூட அட்டன் பண்ண மாட்டேன். பெரும்பாலும் எனக்கு இந்த வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுறது பிடிக்காது. ஃபோனில் வந்து ரொம்ப நேரம் தேவையில்லாததெல்லாம் பேசக்கூடாது. இத்தனை மணிக்கு ஷூட்டிங், இத்தனை மணிக்கு வந்துடுங்க, என்ன காஸ்டியூம், எந்த இடம், இது மாதிரி தான் ரொம்ப ஷார்ட்டாக பே ஷார்ட்டாக பேசணும்.
ஆ. ஓகே.
என்ன குழம்பு வச்சீங்க, என்ன சாப்பிட்டீங்க, எத்தனை மணிக்கு தூங்குனீங்க, இது எல்லாம் தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
வள வளன்னு.
இல்லை நான் உங்களை அதெல்லாம் கேட்குறேனா? இல்லை இன்னைக்கு குழம்பு வைக்கலைங்க, நீங்கள் எடுத்துன்னு வந்து கொடுக்க போகிறீங்களா? பேச்சுக்கு சொல்கிறவங்க இருக்காங்க, நாங்கள் எடுத்துன்னு வந்து கொடுக்குறோன்னு. நான் தான் யார் வீட்டிலேருந்து சாப்பிட மாட்டேனே. ஸோ இந்த மாதிரி தான் அட் டைம்ஸு எல்லாரும் மாதிரி தான் ஃப்ளக்சுவேஷன்ஸ், மூட் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்குது.
நீங்க வந்துட்டு இப்போ எதுவுமே பண்ண வேண்டாம், நம்ம பேசாம வீட்டுல உட்காந்துருக்கலாம், ப்ரேயர் பண்ணிட்டு உட்காந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கலாம். ஆனா நீங்க இப்பயும் ஓடுறீங்கம்மா, இப்பயும் வேலை பாக்குறீங்க, இப்பயும் ஓடுறீங்க.
ஆமாம், இல்லைன்னா சோறு எப்படி?
ம்.
நான் வந்து பெருசாக சேர்த்தெல்லாம் வச்சு இல்லையே, எல்லாத்தையுமே ஏமாந்து தானே விட்டேன்.
அந்த விஷயத்துக்காக தான் இதை கேட்டேன்.
எல்லாத்தையும் ஏமாந்தாச்சு.
அவங்களுக்கு என்னப்பா ஆஹ் கேரளால வந்துட்டு பெரிய அளவுல மீன் நல்லா ஒரு மாதிரி நடிச்சவங்க அவங்க கிட்ட இல்லாததா ஆஹ் இவங்கெல்லாம் வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்ற அந்த சில பேருக்காக தான் நான் இந்த கேள்வி கேட்கிறேன்.
ம்
இன்னும் ஏன் ஷகிலா அம்மா ஓடிட்டே இருக்காங்க?
சாவர வரைக்கும் ஓடணும், வேறு வழி கிடையாது. நான் சேர்த்தும் வச்சுக்கல, சேர்த்து வச்சாலும் உண் நான் அதில் ஒன்று ஒரு மாதிரி நினைக்கிறேன். நான் சேர்த்து வச்சுருந்தேன்னா இப்போ எனக்கு கிடைக்கிற எக்ஸ்போஷர் கிடச்சிருக்குமா? இல்லை நான் எங்கேயாவது முடங்கி ஒரு ஒரு நல்ல வீடு, ரெண்டு காரு, ஒரு டிரைவர், இந்த மாதிரி தான். பட் சேர்த்து வைக்காததும் ஒரு வகையில் நல்லதாக ஏன் போச்சுன்னு நான் யோசிக்கிறேன்னா, அதுக்கப்புறமா நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணி நீங்கள் அம்மான்னு ஒரு பேர், என்னை பத்து பேர் அம்மான்னு கூப்பிடுற ஒரு சுகம், அதெல்லாம் எனக்கு கிடைச்சது வந்து ஒருவேளை நான் சேர்த்து வைக்காததாலன்னு. அண்டு இன்னைக்கு எனக்கு பெரிய செலவெல்லாம் கிடையாது. பட் என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு நான் ஏதாவது செய்யணுன்றதுக்காகவாது நான் ஓடி தான் ஆகணும்.
கண்டிப்பா. ஆஹ் ஒரு உறவு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத வந்துட்டு உங்களை சுத்தி இருக்கிறவங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வார்த்தை கேட்கும் போதும் என்ன வேணும் உனக்கு, இது வேணுமா? அன்னைக்கு நாங்க வந்தப்ப கூட யாரோ ஒருத்தவங்க கூட இருந்தாங்க, உனக்கு என்ன வேணும், இங்க ட்ரெஸ் நல்லா இருக்கும் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ற வார்த்தைகள்லாம் நேரடியா கேட்டிருக்கோம். நீங்க சொன்னீங்கம்மா, ஆஹ் அவங்களுக்கு என்ன, அவங்க வந்துட்டு இப்படி பேசிட்டு சம்பாரிச்சுட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்றவங்க கிட்டக்காக ஒரு கேள்வி கேட்கிறேன். ஷகிலா அம்மா கிட்ட என்ன சொத்து இருக்கு? சொத்துன்னு என்ன இருக்கு உங்ககிட்ட? என்கிட்ட இதுதான் இருக்கு அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
என்கிட்ட ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
மக்கள், உங்களை சுத்தி இருக்க மக்கள்
அவங்க கூட என் சொத்து இல்லை. என்றைக்கா இருந்தாலும் அவங்கவுங்க கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. அவங்கவுங்களுக்கு சிறகுகள் முளைக்கும், அவங்கவுங்களுக்கு ஃபேமிலிஸ் வரும். அவங்க இப்போ இப்போ ஒரு ஒரு தீபாவளி வருது, இத்தனையும் என் பிள்ளைங்க தானே, எல்லாரும் ஏன் தீபாவளிக்கு என் வீட்டுக்கு வரல? அவங்கவுங்க குடும்பம் இருக்குது, அவங்க அவங்க வீட்டில் அவங்க பசங்களுக்கு அவங்க குடும்பத்தாரோட அவங்க தீபாவளி கொண்டாட வேண்டியது இருக்குது. அப்போ இத்தனை நாளாக நான் பிள்ளைங்கன்ற, நான் சோறு போடுறேன், நான் துணி வாங்கி கொடுக்குறேன், நான் அதை பண்ணுறேன், ஏன் எல்லாரும் வரல? நான் சண்டையை போட முடியும்? அந்த புரிதல் வேணும். அது அது புரியாமல் இருந்தால் தான் ரொம்ப கஷ்டம். எனக்கு அது புரியுது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஃபேமிலி இருக்குது. ஸோ கூட பிறந்தவங்களே நமக்கு சொந்தம் இல்லை, நம்ம பெத்ததே நமக்கு சொந்தம் இல்லை. அப்போ எப்படி இதெல்லாம்? ஸோ என்ன என்ன இருக்குது, என்ன இருக்குது, மக்கள் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்கங்க, எல்லாரும் இருக்காங்க.
சரியான
இருப்பாங்க. எப்போ அவங்கவுங்களுக்கு தேவையோ அவங்கவுங்க போவாங்க. அது அது அவங்களோட டியூட்டி, அவங்க செஞ்சாகணும். எனக்காக இருந்து தான் ஆகணும்லாம் நம்ம பண்ண முடியாது.
ஒரு விஷயம் நல்லா தெளிவா சொன்னீங்க. எல்லாரும் அவங்க அவங்கள பார்த்துப்பாங்க. இதுதான் நிரந்தரம் அப்படின்னு தெரிஞ்சுட்டா நம்ம நிம்மதியா இருக்கலான்னு. எப்பயாவது இப்ப அரசியல் பத்தியுமே நிறைய விஷயங்கள் நீங்க பேசுறீங்கம்மா. அதனால கேட்கிறேன். அரசியல்ல உங்களுக்கு என்ன பிடிக்கும்? இல்ல அரசியல்ல நம்மளும் அரசியல்ல போய் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற தாட்ஸ் எல்லாம் இருக்கா உங்களுக்கு?
நிறைய இருக்குது அரசியலுக்கு. அரசியலில் நிறைய செய்ய போகிறேன்.
ம்.
எனக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு பவர் ஒன்று தேவைப்படுது. என்ன இவங்க அப்படின்னு இல்லை, இவங்க இதுலேருந்து வந்துருக்குறாங்க, இதை செய்கிறாங்க, அதுக்கு வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு அங்கீகாரம் தேவைப்படுது. அதுக்காக நான் அரசியல் செய்வேன், அரசியலில் இருப்பேன்.
கண்டிப்பா. வாழ்க்கைன்னா இப்படிதான். நம்ம எடுத்துக்கிறதுல தான், நம்ம கையில தான் எல்லாமே இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீ நீ நல்லா கொண்டு போறதும் சரி, நீ நல்லா இல்லாம போறதும் சரி, உன் கையில தான் இருக்கு அப்படிங்கிறத நீங்க எப்படி இருந்தீங்க அப்படிங்கிற மூலமா ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. நிறைய விஷயங்கள் மக்களுக்கு பேசுவோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.